எழுப்புங்கோ தம்பி. அம்மா, தம்பி எழுப்புறார் இல்லை.
மகன், எழும்புங்கோ. இன்றைக்கு தைப்பொங்கல் இல்ல, எழும்பி குளிச்சுட்டு வாங்கோ.
விடிய முந்தி அவனை ஏன் எழுப்புறியள்? இரவிரவாய் படிச்சுட்டு படுத்திருப்பான். கொஞ்சம் பொறுத்தெழும்புங்கோ.
இப்படியே சொல்லி சொல்லி அவனை பழுதாக்குங்கோ. நல்ல நாள் என்றாலும் நேரத்தோட எழும்பினால் என்ன?
இப்ப அவன் எழும்பி என்ன செய்ய போறான்? நாங்க சமையல் அறையில தானே பொங்க போறோம். பொங்கினா பிறகு எழுப்பலாம்.
ஒவ்வொரு வருஷமும் இப்படி ஏதாவது சாக்கு சொல்லி பிள்ளைகளுக்கு எங்கட கலாச்சாரம் பண்பாடு எதுவுமே தெரியாம வளர்க்க போறீங்க.
இப்ப என்ன என்ன சொல்ல சொல்ற?
நாளைக்கு எங்கட பிள்ளைகள் ஒன்றும் சொல்லி தராம தங்களை வளர்த்துட்டோம் என்று எங்களை குறை சொல்லக்கூடாது.
சரி சரி, நல்ல நாளும் அதுவுமா ஏன் கத்துறாய்? அவனை போய் எழுப்பி குளிக்க சொல்லு.
எலும்பு ராசா, விடிஞ்சு போச்சு, எலும்பி குளிச்சுட்டு வா.
என்னம்மா விடிஞ்சிட்டுதோ? எங்களுக்கு தானே என்ன விடிவு வரல என்று ஒவ்வொரு நாளும் சொல்லுவியல்.
அந்த விடிவு வேற மகன், அது எங்கட இனத்தின்ற விடிவு. இன்றைக்கு தைப்பொங்கல், இது தமிழருடைய திருநாள். கெதியாய் போய் குளிச்சுட்டு வா, பொங்கி கதிரவனுக்கு படைக்க வேணும்.
கதிரவனுக்கு படைக்கிறதா? என்னம்மா சொல்லுவீங்க? இங்க லண்டன்ல, அதுவும் தை மாசத்துல எங்க கதிரை பார்க்க போகுது?
கதிரவனை பார்த்துதான் கும்பிட வேண்டும் என்றில்லை, மனதுக்கு நினைச்சு கும்பிட்டா சரி. நீ தாய் மண்ணை விட்டு இங்க வந்தாலும் எங்கட கலாச்சாரத்தை பண்பாட்டை மறக்க கூடாதுல.
நீங்கள் சொல்றது சரிதான் அம்மா. எங்கள் பண்பாடு கலாச்சாரத்தை நாங்கள் தானே காப்பாற்ற வேண்டும்.
ஏன் அம்மா Thai pongal என்று சொல்றது?
தாய் மாதத்தில் வாரபடியால் தைப்பொங்கல் என்று சொல்லுவேன்.
ஏன் அப்பா நாங்கள் தைப்பொங்கல் கொண்டாடுகிறோம் நாங்கள்?
விவசாயத்திற்கு உதவி செய்த கதிரவனுக்கு நன்றி சொல்ற நாள் தான் Thai pongal, அதாவது Thanksgiving டே. மறுநாள் மாடுகளுக்கு நன்றி சொல்ற நாள்.
கதிரவனுக்கு ஏன் அப்பா நன்றி சொல்ல வேணும்?
எங்களுக்கு வெளிச்சம் தருவது கதிரவன் தானே. பயிர் வளர வெளிச்சம் தேவைதானே. அதை போல மழை இல்லாவிட்டாலும் பயிர் வளராது.
அம்மா, மாமா எங்க? அவரை இன்னும் காணல.
வாரன் வாரன் வாரன், வந்துட்டேன். என்ன சின்ன வலிக்கிறாரியா?
ஐயோ மாமா, கத்தாதீங்க, அம்மாவுக்கு கேட்க போகுது.
நீ கரியண்ட போய் குளிச்சிட்டு வலிக்கிட்டு வேட்டி கட்டி கொண்டு வா.
சரி, நான் சரியா குளிச்சுட்டு வரேன். ஆனால் எனக்கு வேட்டி கட்டி விட வேணும், தெரியும் தானே?
ஊர்ல என்றால் நாளைக்கு மாடுகளுக்கு பொங்குவினம்.
மாடுகளுக்கா? ஏன் மாமா மாடுகளுக்கு?
அந்த காலத்துல விவசாய இயந்திரங்கள் இருக்கவில்லை. அதுக்கு மாடுகள் தான் விவசாயத்துக்கு உதவியாக இருந்தது. மாடுகளுக்கு மறுநாள் நன்றி கூற வச்சது.
ஓ, அதை தானா மாட்டுப் பொங்கல் அல்லது பட்டி பொங்கல் என்று தமிழ் பள்ளிக்கூடத்தில் படிச்ச நாங்கள்.
இதெல்லாம் உங்களோட பள்ளிக்கூடத்துல சொல்லி தர்றாயினுமா?
இல்லாம அங்க எங்கட கொண்டாட்டங்களை பற்றி நிறையவே சொல்லி தருவினம்.
அப்போ உங்களோட தமிழும் எமது பண்பாடும் கலாச்சாரங்களையும் படிக்கிறீங்க.
ஓம் மாமா, நிறையவே சொல்லி தருவினம்.
இந்த அனீஷ் வலிக்கிட்டு வந்துட்டான். இப்பதான் பார்க்க அழகா இருக்கு.
சரி, இப்ப என்ன செய்வது?
வாங்க எல்லாரும் பொங்குவோம்.
வாங்கோ வாங்கோ, பால் பொங்குது, எல்லாரும் அரிசியை போடுங்க.
அப்பா சாமி, அடுத்த முறையும் இந்த வருஷம் போல எல்லாருக்கும் நல்ல விளைச்சல் கிடைக்க வேணும்.
ஊரில் என்றால் பொங்கலுக்கு வெடியெல்லாம் கொளுத்துவோம் இல்லை?
அது ஊர்ல, இங்க வீடுகளில் வெடி கொளுத்த விட மாட்டினம். அப்படி கொளுத்துவதென்றால் அனுமதி எடுக்க வேணும்.
அம்மா, வெடி கொளுத்தேக்குள்ள உங்களுக்கு பயம் இல்லையோ?
பயமா? எங்களுக்கு என்ன பயம்? சின்ன வயசுல பயப்படாம வெடி கொளுத்தி பழகினபடியால் தானே எங்களோட பிள்ளைகள் பெருசா வளர்ந்த பிறகு ஊர்ல எந்த வெடி சத்தத்துக்கும் பயப்படாம திரிஞ்சவை.
இங்க எங்கட ஆட்கள் எல்லாமே பொங்குவினமா அம்மா?
ஓ, அநேகமா எல்லாரும் பொங்குவினம்.
அங்கே ஊர்ல என்றால் பொங்கல் என்று அயலவர்கள் எல்லாரும் வீட்டை வரினமல்ல?
இஞ்சையும் சொந்தக்காரர் நண்பர்கள் என்று வருவினம். ஆனா வேலை நாள்கள் வந்தால் என்ன செய்யறது? வேலைக்கு போகத்தானே வேணும். பேருந்து நேரம் கிடைக்கிற நேரத்தில் உறவுகள் நண்பர்கள் வீட்டுக்கு போய் வருவினம். இப்ப பொங்கி சாப்பிட்டு போட்டு எங்கட பக்கத்து வீட்டுக்கு போய் வருவோம். சரி வாங்க போவோம்.
நன்றி, வணக்கம்.